ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, இதை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்தில் உன்னை தேடி நல்ல செய்திகள் வரும். நல்ல திருப்பம்தான் என் செல்லமே. இந்த திருச்செந்தூர் முருகனை நம்பிக்கையுடன் நான் சொல்வதை கேள். வாழ்க்கையில் உண்மைக்கும் கற்பனைக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கிறது. உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தும் என்னால் உனக்கு வடிவமைக்கப்பட்டது. அதனால் ஏன் இவ்வாறு நடக்கின்றது என்று சிந்தித்து உன் மனதை நீயே ரணப்படுத்தி கொண்டுள்ளாய். அப்படி நினைக்க வேண்டாம் என் செல்லமே. எல்லாம் நல்லதற்கு என்று மட்டும் நினைத்துக்கொள். அவமானம் நிகழ்கின்றது என்று வருந்தாதே, வருத்தப்படாதே. எல்லாம் ஒரு பாடம்தான். மற்றவர்களை திருத்துவதில்லை அல்லது மற்றவர்களை திருத்துவதில் தப்பில்லை. முதலில் நாம் அந்த விஷயத்தில் திருந்த வேண்டும். அதன் பிறகு மற்றவர்களை திருத்த வேண்டும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை சற்று கவனமுடன் கேளு. சீக்கிரம் உனக்கான காலம் பொற்காலமாக மாறப்போகிறது. இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த முருகப்பெருமானின் வாக்கு என்றும் தப்பாது, பொய்யாகாது. உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறப்போகிறது. எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. இது திருச்செந்தூர் முருகனின் அருள்வாக்கு. நிச்சயமாக என் அருள்வாக்கையும் ஆசீர்வாதத்தையும் நீயும் உன் குடும்பமும் பெற்று மகிழ்ச்சியாக வாழப்போகிறீர்கள். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இப்பொழுது என் செல்ல பிள்ளையின் முகத்தில் ஒரு முக மலர்ச்சியை பார்க்கும் பொழுது எனக்கே சந்தோஷமாக இருக்கிறது. வாழ்க்கையில் நிம்மதி என்னவென்று நினைக்கும் அளவிற்கு இந்த கர்மா உன்னை தள்ளி அதில் அவதிக்குள்ளாக்கி விட்டது. அதனால்தான் எதை பற்றி பேசினாலும் எந்த திசை திரும்பினாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன்னை தாக்குவதாக நீ உணர்ந்து கொண்டிருக்கிறாய். இது உண்மைதான். கர்மாவின் விளையாட்டில் இதுவும் ஒன்று. எப்பொழுதுமே நான் ஒன்று சொல்வார்கள், நாரதர் கழகம் நன்மையில் முடியும் என்பதைப் போல நமக்கு வருகின்ற துன்பங்கள் இருந்துதான் அதிலிருந்துதான் இன்பம் பிறக்கின்றது. நம்முடைய கர்மாவை நாம் மட்டும்தான் அனுபவித்து கழிக்க முடியும். நமக்காக மற்றவர்கள் அனுபவிக்க முடியாது. ஆனால் மற்றவர்களால் நம் கர்மா கழியும். உதாரணத்திற்காக நம்மை ஒருவர் அசிங்கப்படுத்துகிறார்கள், நம்மை ஒருவர் அவமானப்படுத்துகிறார்கள் என்றால் அவர்கள் நம்முடைய கர்மாவை கழிக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். அதாவது நம்ம கர்மாவை அவர்கள் பெற்றுக்கொண்டு நமக்கு மோட்சம் அளிக்கிறார்கள். அதேதான் உனக்கும். நீ ஒருவரை அவமானப்படுத்தும் போது, கஷ்டப்படுத்தும் போது அவர்களுடைய கர்மாவை நீயும் பெற்று கர்மாவை அதிகப்படுத்திக் கொள்கிறாய் என்றுதான் அர்த்தம். அதற்காகத்தான் சொல்கிறேன், முடிந்தவரை நன்மையை மட்டுமே செய். அப்படி நன்மைகளை செய்யாமல் போனாலும் தீமைகள் செய்வதை முற்றிலும் கைவிட்டு விடு. முடிந்தவரை நல்லதை செய், நல்லதே பேசு, நல்லதே செய். நம்மை சுற்றி நல்ல விதமான சக்தியை உணரக்கூடிய அனைத்து விஷயங்களையும் செய் என்று தான் நான் உன்னிடம் சொல்கிறேன். பிறகு பார், நிச்சயமாக உன் வாழ்க்கை ஒளிமயமாக இருக்கும், சந்தோஷமாக அமையும். வாழ்க்கையில் நிம்மதி என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் பிரச்சனைகளையும் அதற்குண்டான பிரச்சனைக்கு உரியவர்களையும் தூரத்தில், அதாவது வெகு வெகு தூரத்தில் வைக்க வேண்டும் என்று நான் பலமுறை உன்னிடம் கூறியிருக்கிறேன். தேவையில்லாமல் உன்னை சுற்றி உள்ளவர்களிடம் கோபத்தை காண்பித்து அது மிகப்பெரிய தவறு. நாம் வேலை செய்யும் இடத்திலோ அல்லது வேறு எங்கு செல்லும் இடத்திலோ நம்மை ஒருவர் தாக்கும்போது அது பேச்சாலோ அல்லது வேறாவது ஏதாவது ஒரு செயலால் என்றால் அவர்கள் கஷ்டப்படுத்தும் போது அந்த கோபத்தையும் வெறுப்பையும் நம்முடன் இருக்கக்கூடிய உறவினர்களிடமோ அல்லது நம்மை நம்பி வந்திருப்பவர்களிடமோ காமிக்கக்கூடாது. நல்ல விஷயங்களுக்காக மனதில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்ளலாமே தவிர வேறு எதற்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே. நீ நீயாகவே வாழ்க்கையை வாழ ஆசைப்படு. வாழ்க்கையே சிறந்த ஆசானாக பிறகு உன்னை வழி நடத்தும். அது உன்னை முந்திச் செல்பவர்களைக் கண்டு கண் கலங்காதே. உனக்கான வெற்றியை உன்னால் மட்டுமே நிரப்ப முடியும். இந்த உலகில் தூற்றுபவர்கள் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். அதை இல்லாமல் கண்டுகொண்டால் உன்னுடைய லட்சியத்தை நீ நிச்சயமாக அடைய முடியாது. நீ உன் கடமையை மட்டும் செய்து கொண்டே செய். பிறகு உன் மனம் ஆனந்தத்தில் நீ வெற்றி படிக்கட்டை தோடுவாய் நிச்சயமாக. இந்த வாழ்க்கையில், உனது வாழ்க்கையில் இந்த முருகப்பெருமான் எப்போது வந்தேனோ அப்போதே உன் துன்பத்தை நான் ஏற்றுக்கொண்டேன். விரைவில் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ உனக்கு நான் அருள்பாலிப்பேன். இன்னொன்று சொல்லட்டுமா? புறப்படும் போது நீ தூரத்தை பார்க்காதே, இலக்கை மட்டும் பார். அதேபோல் திரும்பும்போது இலக்கை பார்க்காதே, சென்று வந்த தூரத்தை மட்டும் பார். யாராவது கோபத்தில் பேசும்போது கவனமாக கேள். ஏனென்றால் அப்போதுதான் உண்மையை சொல்லும் நேரம். நீ எந்த அளவுக்கு வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு அடைய விரும்புகிறாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கடந்தாக வேண்டும் என்று மட்டும் மறந்துவிடாதே. இனிப்பாயிருந்தால் விழுங்கி விடுவார்கள், கசப்பாயிருந்தால் துப்பி விடுவார்கள்.
ஆகவே உன்னை சரியாக அந்த இடத்தில் உப்பாயிரு. அப்போதுதான் உன்னை சரியாக பயன்படுத்துவார்கள். எந்த ஜென்மத்தில் எந்த புண்ணியம் செய்தாயோ இந்த முருகப்பெருமான் உனக்கு தந்தையாக வந்துள்ளேன். நீ செய்த பாவங்களை போக்க நான் உன் குருவாகவும் நீ எனது பக்தனாகவும் இருக்கின்றாய். ஆகவே என்னை கெட்டியாக பற்றிக்கொள். வேலுண்டு வினையில்லை முருகா என்று யாமிருக்க பயமே ஏன் என்ற ஒரு சொல்லுக்கு நீ என்னிடம் அடிமையாகித்தான் இருக்கிறாய். நான் உன்னை அடிமையாக்கவில்லை, நீ என்னிடம் அடிமையாக இருக்கிறாய். முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கும் பட்சத்தில் என் செல்லப்பிள்ளையை நான் எப்படி விலக்கி வைப்பேன் சொல் பார்க்கலாம். என் பிள்ளைகள் கவலைப்படும் போது அதை எப்படி நிவர்த்தி செய்வது என்று நான் யோசனை செய்து அதை உனக்கு நான் அதிலிருந்து வெளிவதற்கு நான் உனக்கு பல யோசனைகளை அந்த இடத்தில் நான் கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் பல வருட இருள் இப்போது மறைந்துவிடும். உன்னை நிச்சயம் ஒரு நாள் உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன். எந்த பிரச்சனையையும் சமாளிக்கும் திறன் உன்னிடம் இருக்கிறது. உன் வெற்றிக்கு உறுதுணையாக இந்த முருகப்பெருமான் நான் இருப்பேன். நிம்மதியாக இரு. நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஓர் அற்புதத்தை விரைவில் நான் உனக்கு தரப்போகிறேன். ஆம் செல்லமே, உனக்கான நல்ல காலம் பிறந்து விட்டது. இனி உனக்கு எல்லாம் நல்ல காலம்தான். ஆம், இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்தில் உன்னை தேடி நல்ல செய்தி வரும் என்று சொன்னேன். நிச்சயமாக வரும், நல்ல திருப்பம் வரும். ஆம், நான் சொல்வதை நம்பிக்கையுடன் கேட்டு விட்டாய் அல்லவா? உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.